வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் முண்டா மொழியில் வழங்கப்பட்டு வருகிற ஒரு நாட்டுப்புற கதையை பார்க்க இருக்கிறோம். கதையினுடைய தலைப்பு அரசனின் ரகசியம். ஒரு நாட்டில் இருக்க ராஜாவுக்கு குழந்தை பிறக்கிறது. அந்த இளவரசனுக்கு காது ரொம்ப பெருசாக இருக்கு, மாட்டு காது மாதிரி ரொம்ப பெருசாக இருக்கு. ராஜாவுக்கு ரொம்ப அவமானமாக போச்சு. அதனால் அந்த குழந்தையை பற்றி வெளியில் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு அரண்மனையிலேயே தனியாக ஒரு அறையில் வச்சு அவனை வளர்த்துக்கிட்டு வர்றாரு. பெரியவனாக வளர்றான். அவன் வளரும்போது அவனுக்கு முடி வெட்ட வேண்டி இருக்கிறது. அதனால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பக்கத்து நாட்டிலிருந்து ஒரு முடி திருத்துறவரை கூப்பிட்டு வராங்க. அவர் வந்து முடி வெட்டிட்டு போகிறாரு. அவருக்கான இப்போ இந்த ரகசியம் தெரிஞ்சிருச்சு. ராஜா கூப்பிட்டு அவனுக்கு காசெல்லாம் கொடுத்துட்டு, இது வெளியில் யார்ட்டையும் சொல்லக்கூடாது, சொன்னீங்கன்னா உன்னை சிறையில் பிடிச்சி போட்டுருவேன் அப்படின்னு சொல்கிறார். அவனும் பயந்த மாதிரி வீட்டுக்கு போகிறான். ஆனால் இந்த ரகசியத்தை வெளியில் சொல்லாத காரணத்தால் அவனுடைய வயிறு கொஞ்சம் கொஞ்சமாக வீங்க ஆரம்பிக்குது. என்ன பண்ணுறதுன்ற பிரச்சனை, என்ன பண்ணுறது, ரகசியத்தையா சொன்னால் ராஜா வந்து சிறையில் பிடிச்சி போட்டுருவார். அதனால் என்ன பண்ணுறான், காட்டு வழியாக போகும்போது காட்டில் இருக்கிற ஒரு மரத்துக்கிட்ட போயிட்டு அந்த ரகசியத்தை சொல்லிடுறான். நம்ம ஊர் ராஜாவினுடைய மகனாக இருக்கிற இளவரசருக்கு காது ரொம்ப பெருசு, மாட்டு காது மாதிரி இருக்கும் அப்படின்னு மரத்துக்கிட்ட சொல்லிடுறான். இப்போ இவனுடைய வயிறு வீக்கம் குறைஞ்சி போயிடுது. நிம்மதியாக வீட்டுக்கு போயிடுறான். இப்போ அந்த வழியாக ஒரு மத்தளம் தயாரிக்கிற ஒருத்தவன் வரான். அவன் வந்து பார்த்துட்டு இந்த மரம் வந்து மத்தளம் தயாரிக்கிறதுக்கு பொருத்தமாக இருக்கும்னு அந்த மரத்தை வெட்டி அதுலேருந்து மத்தளம் தயாரித்து எடுத்துக்கிட்டு இந்த நாட்டு ராஜா கிட்ட வரான். அப்போ வாயிற்காப்போன் அவன் பார்த்த உடனே, நல்லா இருக்கே மத்தளம், எங்க நீ வாசிச்சு காட்டுன்னு சொல்கிறான். இவன் வாசிக்கிறதுக்கு முன்னாடி அந்த மத்தளம் தானே சப்தம் எழுப்புது. அந்த முடி திருத்துறவர் அந்த மரத்துக்கிட்ட சொன்ன ரகசியத்தை இது சொல்லுது. நம்ம ஊர் ராஜாவுடைய பையன் இளவரசனுக்கு காது ரொம்ப பெருசு, அது மாட்டு காது மாதிரி இருக்கும் அப்படின்னு மத்தளம் தானே வாசிச்சுக்கிட்டு இந்த ரகசியத்தை சொல்லுது. உடனடியாக எல்லாரும் பயந்து போயிடுறாங்க. நீ தப்பிச்சு ஓடிடு அப்படின்றாங்க. ஆனால் ராஜாவுக்கு இந்த சப்தம் கேட்டு அந்த மத்தளம் தயாரிச்சவனை பிடிச்சிட்டு வந்து விசாரிக்கிறாரு. அவனை பிடிச்சி ஜெயிலில் போட்டுடுறார், சிறையில். அப்புறம் அந்த முடி திருத்தவனையும் பிடிச்சி சிறையில் போட்டுறார். அப்புறம் இந்த பாட்டை கேட்டான்ல வாயிற்காப்போன், இந்த விஷயம் தெரிஞ்சவங்க எல்லாரையும் கைது பண்ணிகிட்டே இருக்கிறார். இந்த மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு போர் வீரன் முன் வந்து சொல்கிறான், ஐயா இந்த ரகசியம் தெரிஞ்சவங்கெல்லாம் பிடிச்சி போடணுன்னா நம்ம நாட்டில் இருக்கிற எல்லா பிரஜைகளையும் எல்லா மனிதர்களையும் நீ கைது பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்கிறான். ராஜாவுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. மந்திரியை கூப்பிட்டு கேட்குறாரு, ஆமாம் ஐயா, இது எல்லாருக்குமே தெரியும், எல்லாருமே நாங்கள் பேசிட்டு தான் இருக்கிறோம், ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சால் மனசு புண்படுமே நாங்கள் பேசாமல் இருந்தோம் அப்படின்னு அவருக்கு நெருக்கமான அந்த மந்திரி சொல்கிறார். இப்போ ராஜா மனம் மாறுறாரு. இது ஒன்றும் பெரிய குறை இல்லை, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு, நம்ம பையனை இவ்வளோ நாள் நம்ம தனியாக அடைச்சி வச்சது தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவனை தேரில் ஏற்றி ஊர்வலமாக நாடு முழுவதும் அழைச்சிட்டு போகிறாரு. பின்னாடி அந்த மத்தளம் தானே சப்தம் எழுப்பிக்கிட்டு வருது. நம்ம ஊர் ராஜாவுடைய மைய மாட்டு காது மாதிரி பெரிய காதுகளை உடையவனாக இருக்கிறான். அந்த ஊரில் இருக்கிற மக்கள்லாம் கூடி நின்று அந்த நாட்டினுடைய இளவரசருக்கு வணக்கமும் மரியாதையும் செலுத்துகிறாங்க. நன்றி, வணக்கம்.